சேதுபதி பாண்டியர் உறவின்முறை நலச்சங்கம் மறவர் நல அறக்கட்டளை நிறுவன தலைவர் முத்துக்குமார் தேவர் பேசுகின்றேன். திருநெல்வேலி மாவட்டத்தில் நெல்லை சந்திப்பு ரயில்வே ஸ்டேஷன் முன்பாக ஒரு ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. அந்த ஆர்ப்பாட்டத்தில் பள்ளர் சமுதாய இளைஞர் இறந்தது சம்பந்தமாக அங்கே போராட்டத்து களத்தை ஏற்படுத்திய மள்ளர் பேராயம் என்ற ஒரு அமைப்பினர் அதற்கு துளி கூட சம்பந்தம் இல்லாமல் பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் அவர்களையும் வங்கத்து சிங்கம் நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸ் அவர்களையும் கொச்சை வார்த்தைகளாக பேசிய செந்தில் ராஜா, கல்யாண சுந்தரம் போன்ற நபர்களை காவல்துறை இதுவரை கைது செய்யவில்லை. அது ஒரு பக்கம் இருந்தாலும் உளவுத்துறையும் காவல்துறையும் அங்கே ஏன் வேடிக்கை பார்த்து கை கட்டி கொண்டு இருந்தது எனக்கு தெரியல. நம்ம சமுதாயத்தை, எங்கள் சமுதாயத்தை சேர்ந்த இப்போ ஒரு மீடியாவில் போட்டிருக்காங்க, காவல்துறையிட்ட ஃபோன் பண்ணி அங்கே பேசுகிறாங்க. காவல்துறை அந்த மீட்டிங் முடிஞ்சிட்டு அவங்க பெர்மிஷன் வாங்கி அந்த மீட்டிங் நடத்தியிருக்காங்க அப்படின்னு ஒரு காவல் ஆய்வாளர் அவர்கள் அதில் சொல்கிறாங்க. அவர் பேர் ராஜ்குமார்னு நினைக்கிறேன். ஆமாம், அவர் வந்து அதை சொல்கிறாரு. அவர் பெர்மிஷன் வாங்கினது எதுக்காண்டி அதை வந்து நீங்கள் வெளியே சொல்லணுமா? எப்படி அவர் பெர்மிஷன் வாங்கினது நோக்கம் என்ன, அங்கே பேசின நோக்கம் என்ன, அதை நீங்கள் வந்து சொல்லணுமா? அவர் வாங்கினது அவர் சமுதாயத்தை சேர்ந்த ஒரு இளைஞர் படுகொலை சம்பந்தமாக இப்போ அங்கே போராட்டம் நடத்துறதுக்காண்டி பெர்மிஷன் வாங்கியிருக்காங்க. அதை விட்டுட்டு ஒட்டுமொத்த முக்குலத்தின் குலதெய்வம் ஐயா பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் அவர்களையும் நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸ் அவர்களையும் தவறாக பேசி கொண்டையங்கோட்டை மறவர் சமுதாயம் போன்ற அனைவரையும் தவறாக சித்தரித்த அந்த செந்தில் ராஜா என்ற நபரை ஏன் காவல்துறை இதுவரை கைது செய்யவில்லை? தமிழ்நாட்டில் தேவர் சமுதாயத்திற்கு மட்டும்தான் இந்த காவல்துறை உடனடியாக கைது செய்யும், உடனடியாக பொய் வழக்கு போடுவது, PCR act போடுவது, இதேபோல் சமூக விரோதிகளை இந்த பூ உலகத்தில் ஏன் உழவுவிட்டு ஜாதி மோதலை உருவாக்கக்கூடிய கல்யாண சுந்தரம், இந்த செந்தில் மல்லரையும் உடனடியாக காவல்துறை தேசிய பாதுகாப்பு சட்டத்தில் கைது செய்து அவர்கள் சிறையிலிருந்து வெளி வராத வண்ணம் பிரிவுகளை போட வேண்டும். அதே மாதிரி இந்த மல்லர் பேராயம் அமைப்பு நிர்வாகி வந்து கைதாகிட்டா ஒரு தகவல் வந்துச்சு. அதுக்கு வந்து காவல்துறைக்கு மனமார்ந்த வாழ்த்துக்கள், நன்றி. அதே மாதிரி வந்து இந்த தேவேந்திரகுல மீடியாக்கள், சமர் டிவி, இந்த மூவேந்தர் மீடியா, அதே மாதிரி இந்த ஜேவி மூவிஸ், அந்த மாதிரி மீடியாக்கள்லாம் காவல்துறை கள ஆய்வு செய்யணும். ஆமாம், ஜாதி மோதலை உருவாக்க விதமாக செயல்படக்கூடிய மீடியாக்களை உளவுத்துறை மேலிடத்துக்கு கொண்டு போய் அந்த அவர்கள் மீது வழக்கு பதிவு செய்யணும். மீடியாக்கள் மீது. ஒரு தேசிய தலைவரை சிறுமைப்படுத்தி ஒருவர் பேசினார், அதை உடனடியாக மீடியாவில் போட்டு அவங்க வந்து மீடியாவை வளர்த்து கொள்ள அந்த தேசிய தலைவரை பயன்படுத்துகிறார்கள். அதே மாதிரி வந்து செந்தில் வந்து என்ன சொன்னாம்னா, முத்துராமலிங்க தேவர் வட்டார தலைவர் அப்படின்னு சொல்லியிருந்தாப்புல. முத்துராமலிங்க தேவர் வட்டார தலைவர் கிடையாது. அவருக்கு மும்பையில், கொல்கத்தாவில் எத்தனையோ தமிழ்நாட்டில் சிலைகள் இருக்குது, சரியா? அவர் வந்து வட்டார தலைவர்னா இந்த இடத்துலலாம் அவருக்கு சிலை வைக்க வேண்டிய அவசியமே இல்லை, சரியா? அவர் வந்து அடித்தட்டு மக்களுக்காக எண்ணற்ற தியாகங்களை செஞ்சிருக்காரு. மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலுக்கு தாழ்த்தப்பட்ட சமுதாயத்தை கோயில் பிரவேசம் செய்து வைத்தவர் ஐயா வைத்தியநாதர் ஐயரும் பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் அவர்கள் மட்டும்தான், சரியா? அது வந்து இந்த கல்யாண சுந்தர கபோதிக்கு வந்து தெரியுமான்னு தெரியல. அது வந்து அன்னைக்கு ஒரு மேடையில் அவன் பேசுகிறான். இந்த மாதிரிலாம் வந்து வரலாற்றுகளை வந்து மறைக்கிறதுக்கு வந்து இவங்க வந்து முற்படுதாங்க. நாங்கள் வந்து பாண்டியர் என்ற ஒரு வரலாறு வந்து எங்களுக்கு தான் எப்போதுமே அது இருக்குது. அதை வந்து இவங்க மறைக்கக்காண்டி இரு சமுதாயத்துக்கிடையே மோதலை எப்போவுமே மோதலில் இருக்கணும். பள்ளர் சமுதாயம் தேவர் சமுதாயம் மோதலில் இருந்தால் தான் இவங்க வந்து அரசியல் வந்து பண்ண முடியும். அவங்கள வச்சு நம்ம வாய் வயிறு வளர்த்துக்கலாம். செந்தில் வந்து இதை வந்து சுய விளம்பரம், அந்த சுய விளம்பரத்துக்காண்டி அவங்க கட்சியில் 20 பேர் கூட இருக்க மாட்டாங்களா எனக்கு தெரியல எத்தனை பேர் இருக்காங்கன்ட்டு. சுய விளம்பரத்துக்காண்டி அந்த தமிழ் தேசிய பேசக்கூடிய செந்தில் சீமானுக்கு வந்து இதில் தொடர்பு இருக்கதா என்று சீமான் சொல்லி தான் நான் பேசினேன் அப்படின்னு செந்தில் சொன்னாப்புல. ஆனால் சீமான் வெளியிட்ட அறிக்கையில் இதற்கும் எனக்கும் எந்த துளியும் இல்லை அப்படின்ட்டு பேசுறாப்புல. அதே மாதிரி இந்த சாட்டை துரைமுருகன் அவர் தேவர் சமுதாயமாக இருந்தால் கூட மீடியாக்கள் அவர் தேவரை பற்றி ஒரு கள ஆய்வுகள்லாம் நிறைய எடுத்து போட்டிருந்தாரு. அவருக்கு எங்களுக்கு கருத்து வேறுபாடுகள் நிறைய இருக்கலாம். ஆனால் அவர் வந்து ஒரு தேவர் சமுதாயம் என்ற ஒரு இது வந்ததுனால அவர் எங்களுக்கு குரல் கொடுக்கறனால நீங்கள் தேவேந்திர குல மீடியா ஃபுல்லாக அவர் வந்து ஜாதி வெறியன் சாட்டை துரைமுருகன் அப்படின்னு நீங்களாம் போடுது. அப்போ நீங்களாம் யாருப்பா? நீங்களாம் அப்போ ஜாதி வெறியன் கிடையாதா எப்படி சொல்லுங்கள்? நீங்களாம் ஜாதி வெறியனா அப்போ அவளும் ஜாதி வெறியனா இருந்துட்டு போறாரு, அதை பற்றி ஒன்றும் இல்லை, சரியா?